வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்துட்டு நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற வந்து நிறைய விரத முறைகள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது வந்துட்டு தைப்பூசம் அன்னைக்கு எடுக்கக்கூடிய விரதம் தான். இந்த விரதம் வந்துட்டு 48 நாள், 21 நாள், 6 நாள், 11 நாள் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சு இந்த விரதம் எடுப்பாங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு காரண இதனால் நமக்கு வந்து தடைப்பட்டு எடுக்க முடியாமல் போயிருக்கலாம். நிறைய தடங்கல்கள் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த விரதம் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி எடுக்க முடியாதவங்க வந்துட்டு கண்டிப்பாக தைப்பூசம் அன்னைக்காச்சும் ஒரு நாள் விரதம் எடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். அந்த முருகன் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம். நம்ம நம்பிக்கையோடு எந்த வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த ஒரு நாள் விரதம் எப்படி எடுக்கிறதுனா, இது வந்து எப்போ வருதுன்னா பிப்ரவரி மாதம் 11 செவ்வாய்க்கிழமை வருது. அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு உகந்த நாள். அன்னைக்கு வர்றதுனால இன்னும் விசேஷமாக இருக்கும். அன்னைக்கு வந்துட்டு நம்ம காலையிலேயே மொதல் நாளே நம்ம எல்லா வேலையும் செய்து வச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா மறுநாள் காலையில் கரெக்டாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்துட்டு 4:30 to 5:30 வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் எழுந்து நம்ம வந்து வீட்டில் வந்து முருகன் படம் திருவுருவ படம் இருந்துச்சுன்னா அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லை நம்மள்ட்ட முருகன் சிலை இருந்தது, வேல் இருந்ததுன்னா அதுக்கு ஏதோ ஒரு பொருளாலாவது நம்ம அபிஷேகம் பண்ணணும். அது பால் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது இன்னும் விசேஷமானது. பால் போல் சுத்தமான எதுவும் இருக்காது. அதனால் வந்துட்டு அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி நமக்கு பிடித்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு பிரசாதம் வச்சுட்டு நம்ம வந்து 6 நெய் விளக்கு ஏற்றி நம்ம வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு முழுவதுமே எந்த ஆகாரமும் சாப்பிடாம ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கணும். முடிஞ்சால் நம்ம வந்து அன்றைக்கி கோவில்லே போயிட்டு அன்றைக்கி ஃபுல் டே இருக்கலாம். அப்படி முடியாதவங்க வீட்டில் வந்துட்டு நம்ம வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு திருமந்திரத்தை மட்டுமாவது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முடிஞ்சால் நம்ம வந்து கந்த சஷ்டி, அப்புறம் வந்து வேல்மாறல் இதெல்லாம் படித்து நம்மளோட வேண்டுதலை வந்து செய்யும்போது கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணு.
அன்றைக்கி ஈவினிங் வந்து முருகனுக்கு பிடித்த சக்கரை பொங்கல், கருப்பு கொண்டக்கடல் சுண்டல் பண்ணி நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு நம்ம வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக.